உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டன, விடுதலையை கண்டன. உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண் முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய பெருமகிழ்ச்சி கலந்த நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது thirupadal 98. இந்த திருப்பாடல் ஒரு புகழ்ச்சியின் திருப்பாடல்.
இந்த திருப்பாடல் மட்டுமல்ல, 95லிருந்து 100 வரை இருக்கக்கூடிய திருப்பாடல்கள் அனைத்துமே புகழ்ச்சியின் திருப்பாடல்கள் தான். அனைத்து உலகின் அரசர் என்கிற தலைப்பிலே இந்த திருப்பாடல்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு திருப்பாடலுமே கிறிஸ்து நம்மை எப்படியெல்லாம் மீட்டருளினார் என்பதை குறித்து புகழ்ந்து பாடக்கூடிய புகழ்ச்சி பாடல்கள் தான். இந்த புகழ்ச்சி பாடல்களில் ஒன்றாகிய thirupadal 98 இந்த நாளினுடைய திருப்பாடலாக நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய இறைவசனங்களை நாம் உற்று நோக்குகிற பொழுது திருப்பாடல் ஆசிரியர் எந்த அளவுக்கு இறைவனுடைய அருமை பெருமைகளை உணர்ந்தவராகவும், இறைவனுடைய அற்புத செயல்களை உணர்ந்தவராகவும், இறைவனுடைய வழி நடத்துதல்களை உணர்ந்தவராகவும், இறைவனுக்கு மகிழ்ச்சி கலந்த புது பாடல்களையும் இசைக்கருவிகளை மீட்டிய பாடல்களையும் பாடச் சொல்லி அழைப்பு கொடுக்கிற ஒரு அழைப்பு பாடலாகவும் இந்த பாடல் இருக்கிறது. இன்று நாம் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள். ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய கிறிஸ்து இந்த உலகிலே பிறந்த நாள். இந்த நாளிலே இந்த திருப்பாடல் வழியாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு என்ன சொல்ல வருகிறார்னு சொன்னால், ஆண்டவர் தம்முடைய மீட்பை அறிவித்திருக்கிறார். பிற இனத்தார் கண் முன்னே தம் நீதியை நிலைநாட்டியிருக்கிறார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். ஏன் இந்த வரிகளை எல்லாம் அவர் சொல்லுகிறான்னு சொன்னால், இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில பார்க்கிற பொழுது எத்தனையோ வகையான அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் அவர்களை வழிநடத்தி இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிற பொழுது அவர்களை மீட்டருள்வதற்காக ஏராளமான அற்புதங்களை அவர் நிகழ்த்தி இருக்கிறார். விடுதலை பயண புத்தகத்திலே நாம் படிக்க கேட்கிறோம், 10 வகையான கொடுமைகளிலிருந்து இஸ்ரேல் மக்களை அவர் காப்பாற்றுகிறார். கடலை இரண்டாக பிளந்து அவர்களுக்கு வழியை உருவாக்குகிறார். பகலிலே மேக தூணாக இருந்து அவரை பராமரிக்கிறார். இரவிலே நெருப்பு தூணாக அவர்களோடு அவர் துணையாக இருந்து வருகிறார். அது மட்டுமல்ல, வானத்திலிருந்து உண்பதற்கு மன்னாவையும் இறைச்சியையும் அவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாறையிலிருந்து தண்ணீரை அவர்களை பருகச் செய்கிறார். இப்படி ஏராளமான அற்புதங்கள் வழியாக ஆண்டவர் அவர்களை வழி நடத்துகிறார். அப்போது மட்டுமல்ல, அசிரிய மக்களிடத்திலே அவர்கள் அடிமையாக இருந்த பொழுதும் அதே போல அவர்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டுமாக இஸ்ரேல் தேசத்திற்கு அவர்களை வழிநடத்துகிறார். பாபிலோனிய தேசத்திலே அவர்கள் அடிமைகளாக இருந்த பொழுதும் மீண்டுமாக அவர்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் இஸ்ரேல் நாட்டை அவர்கள் வந்தடைய இறைவன் அவர்களுக்கு உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து மீட்டருளிய ஆண்டவரை நீங்கள் புகழ்பாக்கள் கொண்டு பாடுங்கள், இசை மீட்டி பாடுங்கள் என சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. வெறுமனே இஸ்ரேல் மக்களை மட்டும் அழைக்கக்கூடிய பாடல் அல்ல. இன்றைய பல்லவி அழகாக சொல்கிறது, உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
அப்படின்னு சொன்னால், இந்த விடுதலை சாதாரண அல்லது ஒரு இஸ்ரேல் என்கிற அந்த ஒரு குலத்துக்கான விடுதலை மட்டுமல்ல, மாறாக உலகெங்கும் உள்ள எல்லாருக்குமான ஒரு விடுதலை என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் எடுத்துச் சொல்கிறார். அப்படி எல்லாருக்குமாக பிறந்தவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கிற பொழுது நாம் அனைவருமே கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டதற்காக, நம்முடைய மீட்பராக பெற்றுக்கொண்டதற்காக, இந்த உலகிற்கு கிறிஸ்துவை அனுப்பிய தந்தையை நோக்கி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு புகழ்ச்சி பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாள். அந்த மகிழ்ச்சியை பிறரன்போடு நாம் வெளிக்காட்டுவோம். நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆசீர்வாதங்களையும் எண்ணி பார்த்து இறைவனுக்கு நன்றி சொல்ல இந்த திருப்பாடல் மீண்டும் மீண்டும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அதனால்தான் இறைவசனம் அழகாக சொல்கிறது, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அனைவரும் சேர்ந்து இறைவனை புகழ்ந்து பாடி கொண்டாடுவோம். கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நம் அனைவருக்கும் நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அமைதியையும் நிலை வாழ்வையும் பரிசாக கொண்டு வர இறைவனை நோக்கி நாம் அன்றாடுவோம். ஜெபிப்போமா? எங்களை இந்நாளும் காத்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, உம்முடைய அன்பை நீர் எங்களுக்கு வெளிக்காட்ட உம்முடைய ஒரே திருமகனையே இந்த உலகிற்கு மீட்பருளுவதற்காக அனுப்பி வைத்தீர். அந்த திருமகனுடைய கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடக்கூடிய நாங்கள் அனைவரும் இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக கொண்டாடி வருகிறோம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாள் மட்டுமல்ல, எங்கள் வாழ்நாளில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இஸ்ரேல் மக்கள் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த அற்புதங்களை எல்லாம் நினைத்து பார்த்து நன்றி சொன்னார்களோ, அதுபோல நாங்களும் நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே நடத்தி வந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான அற்புதங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி தொடர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ வரம் தாரும் என சொல்லி ஜெபிக்கிறோம். என்னுடைய ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.